1966 ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி என் தாயின் கர்ப்பத்திலே நான் பிறந்தேன். எப்படிப்பட்ட குடும்பத்திலே பிறந்தேன்? கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தேன். என்னுடைய தாத்தா, எங்க அம்மாவுடைய அப்பா ஒரு ரெவரண்ட். எங்க அம்மாவுடைய தாத்தா எனக்கு பூட்டன். எங்க அம்மாவுடைய தாத்தா எழுதின பாட்டு தான் அன்பே பிரதானம், சகோதர அன்பே பிரதானம், இயேசுவின் நாமமே திருநாமம், காலமே தேவனை தேடி. இந்த பாட்டை எழுதின என் சொந்த பூட்டனார். அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் தான் பிறந்தேன். ஆனாலும் என்னுடைய வாலிப நாட்களில் நான் ஆலயத்திற்கு ஒழுங்கா போனேன், சர்ச்சுக்கு ஒழுங்கா போவேன், பைபிள் வாசிப்பேன், ஜெபம் பண்ணுவேன். இதெல்லாம் இருந்தாலும் வாழ்க்கையிலே மறுபக்கத்தில் அந்த வாலிபத்திற்குரிய அத்தனை பாவங்களும் என் லைஃப்லையும் இருந்தது. சினிமாக்கு அடிமையா இருந்தேன், சிகரெட்டுக்கு அடிமையா இருந்தேன், மதுபானத்துக்கு அடிமையா இருந்தேன். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்திலே ஆண்டவருக்கு ஆர்கனிஸ்டா இருந்தேன், கிராஸ் தூக்கிட்டு போற கிராஸ் பேரரா இருந்தேன், கொயர்ல இருந்தேன். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ஆதாமின் சுவாபம் மறுபக்கத்தில் எனக்குள்ளே கிரியை செய்து கொண்டுதான் இருந்தது. நான் நினைத்தேன், I'm Christian, நம்ம கிறிஸ்தவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று யாராவது சொன்னா உடனே யோசிப்பேன், அது மற்றவங்களுக்கு தான், புறஜாதிகளுக்கு, நம்ம தான் கிறிஸ்டியன் ஆச்சே. காட்வின் மோசஸ் ஐசக்குன்னு பேர் இருக்குது, சர்டிபிகேட்ல கிறிஸ்டியன் பேர் இருக்குது, ஆகவே I'm Christian என்று ஸ்ட்ராங்கா என்னுடைய உள்ளத்தில் நான் வைத்திருந்தேன். ஆனால் இந்த பாவங்கள் பெருகி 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 கடைசியில இந்த பாவங்கள் என்னை தற்கொலைக்கு நேராய் கொண்டு போயிற்று. ஒரு நாள் மாடியில் உட்கார்ந்து யோசிக்கிறேன், இந்த பாவ இப்படி ஒரு பாவ வாழ்க்கையை வாழ்றமே, இதை விட முடியுமா என்று பார்த்தால் விட முடியாது. சிகரெட் குடிக்காம அரை மணி நேரத்துக்கு மேல இருக்க முடியாது. நைட்ல பியர் குடிக்காம பெட்டுக்கு போக முடியாது. நண்பர்கள், ஐயோ அவங்க தான் உயிர், கெட்ட நண்பர்கள் தான், ஆனா அவங்க தான் எனக்கு உயிர், விட முடியாது. ஆனா நல்லவனா வாழணும். எங்க அம்மா அழுறாங்க, ஏண்டா இப்படி இருக்கிற, ஏண்டா இப்படி இருக்கிற, நல்லவனா இருடா என்று அம்மா அழுறாங்க. விதவை தாய். என்னதான் பண்றது என்று யோசித்த அடுத்த வினாடி எனக்குள்ளே சாத்தான் பேசினான், செத்துரு. நேரா இறங்கினேன், பைக் எடுத்தேன். அந்த இரவு ஒரு 9 மணி இருக்கும். நேரா பஜாருக்கு போனேன். நைலான் ஒரு ஃபேன்சி ஸ்டோர்ல ப்ளூ கலர்ல திக்கா நைலான் ரோப்பை வாங்கிட்டு வந்து என் பெட்டுக்குள்ள ஒளிச்சு வச்சேன் சூசைட் பண்றதுக்காக. கேலண்டர் எடுத்தேன். 91ஆம் வருஷம் டிசம்பர் மாதம் இது நடக்குது. 92 உடைய நியூ இயர் கேலண்டர் எங்க வீட்டில் தொங்குது. கேரள் ரவுண்ட்ஸ் வரும்போது கொடுத்துட்டு போன அந்த கேலண்டரை எடுத்தேன். சாகிறதுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணேன். என்றைக்கு மரிப்பது? 14, 15, 16 பொங்கல் விடுமுறை ஜனவரி.
அதே நாட்கள்ல நான் இருந்த அந்த ஊர்ல ஒரு பெரிய இந்து கோயில் திருவிழா வரும். லட்சக்கணக்கில் ஜனங்கள் வருவாங்க. இன்றைக்கும் வருது, இன்றைக்கு அவர் நடந்துட்டு இருக்குது. பொதுவாக என் நண்பர்களோடு சேர்ந்து 3 நாட்கள் அங்கேயே சுத்தி குடிச்சு வெறிக்கிற நாட்கள் அந்த நாட்கள். ஆகவே யோசித்தேன், ரைட், இந்த பண்டிகையுடைய முதல் நாள் 14th அதை ரவுண்ட் பண்ணி வைத்தேன். அந்த கூட்டத்துக்கு போகணும், அந்த திருவிழாவுக்கு போகணும், நல்லா குடித்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு குடி போதையில வந்து அப்படியே அந்த ஹேங் பண்ணிடணும், அப்போதான் வலி தெரியாது என்று 14th அந்த ஜனவரியை நான் ரவுண்ட் பண்ணி கேலண்டரை மாட்டியிருந்தேன். திட்டமான முடிவு, தீர்மானமான முடிவு. அதை ஃபிக்ஸ் பண்ண நாள்ல இருந்தே நான் யார்ட்டையும் சரியா பேசல. கிறிஸ்மஸ்க்கு யாருக்கும் நான் விஷ் பண்ணலை, நியூ இயருக்கு நான் யாருக்கும் விஷ் பண்ணலை. I was counting my days. என்னுடைய நாட்களை எண்ணிக்கொண்டிருந்தேன். ஒரு நாள் வெளியே போயிட்டு வர்றேன், அந்த முதல் வாரம் நினைக்கிறேன் டிசம்பர்ல. எங்க அம்மா என்னை பார்த்து சொன்னாங்க, மானி இந்த ஒரு ஹேண்ட்பில்லை கொடுத்தாங்க, ஒரு யூத் மீட்டிங்குடைய ஹேண்ட்பில்லை என் கையில கொடுத்து இந்த கூட்டத்துக்கு போடா என்று எங்க அம்மா கொடுத்தாங்க. அந்த ஹேண்ட்பில்லை வாங்கணும்னு டேட்டை தான் பார்த்தேன். கரெக்டாக அதே 14, 15, 16 பொங்கல் டைம். சேலத்துக்கு மேலே சித்தேரின்னு ஒரு இடம் இருக்கு, மலை இருக்கு. அந்த மலையில பிளஸ்ஸிங் யூத் மிஷன் மூலம் நடக்கிற ஒரு வாலிபர் கூட்டம். அந்த ஹேண்ட்பில்லை கொடுத்து இந்த கூட்டத்துக்கு நீ போ அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அது வரைக்கும் எங்க அம்மா ஒரு நாள் என்னை திட்ட மாட்டாங்க, அழுவாங்க, ஏமானே இப்படி பண்ற, ஏமா இப்படி பண்ற என்ன அழுதுகிட்டே. ஏன்னா செல்ல பிள்ளை, 3வது பிள்ளை, கடைசி பிள்ளை. அன்றைக்கு அந்த நோட்டீஸை வாங்கின உடனே டேட்டை பார்த்த உடனே திருப்பி எங்கள் அம்மாட்ட கொடுத்தேன், நான் போக முடியாது, எனக்கு வேற வேலை இருக்குன்னு சொல்லி நோட்டீஸை கொடுத்தேன். அவ்வளவுதான். அதுவரை இது இன்றைக்கு வரைக்கும் எங்கள் அம்மாவை நான் அவ்வளோ கோபத்தில் பார்த்ததில்லை. மகா கோபத்தோடு, ராஸ்கல், நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஒரேடியா பண்ற, இந்த கூட்டத்துக்கு போறதா இருந்தா வீட்டுல இரு, இல்லைன்னா போடா வெளியே, இப்பவே போ வெளியே, நான் உனக்கு அம்மாவும் கிடையாது, எனக்கு பிள்ளையும் கிடையாது, இந்த கூட்டத்துக்கு போறதா இருந்தா இரு வீட்டுல. என்னங்க அம்மா கடிந்து கொண்டார்கள். அம்மா இவ்வளவு கோபப்படுறாங்க, அம்மாவை திருப்திப்படுத்துவதற்காய் கூட்டத்துக்கு போயிட்டு வந்து 17ஆம் தேதி சூசைட் பண்ணுன்னு சொல்லி அந்த கூட்டத்துக்கு கூட 2 வாலிபர்கள் கிளம்பி போனோம். பைபிள்லாம் கொண்டு போல, போய் உட்கார்ந்துருந்தோம். ஃபர்ஸ்ட் செஷன் பின்னாடி லாஸ்ட் ரோல வாழ்க்கை வெறுத்து போய் உட்கார்ந்து இருக்கிறேன். பிரசங்கம் நடக்கிறது, ஊழியர் பிரசங்கிக்கிறார், are you in darkness, நீ இருளில் இருக்கிறாயா என்று ஒரு செய்தியை பேசுகிறார். பாவம் செய்கிறவன் இருளில் இருக்கிறான் என்று அவர் பேச பேச லிட்ரலா நான் ஒரு இருட்டுக்குள் இருப்பதை போல என் ஆவி உணர்கிறது. கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்கிறேன் செய்தியை. திடீரென்று எனக்கு நேரே தன் விரலை பாயிண்ட் அவுட் பண்ணி சொன்னார், வாலிப தம்பி, பின்னாடி உட்கார்ந்திருக்கிற வாலிப தம்பி, இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு வந்திராவிட்டால் இன்றைக்கு நீ தற்கொலை செய்து மடிந்து போயிருப்பாய். என் ஆண்டவர் உன்னை தாயின் கர்ப்பத்திலே முன் குறித்தபடியினால் இன்றைக்கு இந்த கூட்டத்திற்கு கர்த்தர் உன்னை இழுத்து கொண்டு வந்திருக்கிறார். ஏன் நீ சாக வேண்டும்? Come to the cross, சிலுவை அண்டை வா, இயேசுவை நோக்கி பார், உனக்காக அவர் சிந்தின ரத்தத்தை நோக்கி பார். உன் பாவங்களை ஏற்கனவே அவர் சிலுவையிலே சுமந்திருக்கிறார். நீ மரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வந்து உன் பாவங்களை அறிக்கையிடு, உன் பாவங்களை கழுவி உன்னை நீதிமானாய் மாற்ற இயேசு ஆவலோடு காத்திருக்கிறார். சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னாரு, உனக்காக அவர் சிந்தின ரத்தம் உன்னை கழுவுவதற்காய் ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறது. அந்த வேர்டு என்னை உடைத்தது. எனக்காக அவர் சிந்தின ரத்தம் என்னை கழுவுவதற்காய் ஆவலோடு ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறது. அப்படியே முழங்கால் போட்டு, இயேசுவே நான் ஒரு பாவி என்று புலம்பி அழ ஆரம்பித்தேன். பாவங்கள் எல்லாம் அறிக்கையிட்டு, ஆண்டவரே இப்படி இரட்டை வாழ்க்கை வாழ்ந்தனே, என்னை மன்னிச்சிருங்கப்பா, ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்க, நான் உம்முடைய பிள்ளையா மாற விரும்புகிறேன், எனக்காக நீர் சிந்தின ரத்தத்தை என் மேல் ஊற்றி என்னை கழுவும். வசனங்கள்லாம் நல்லா தெரியும். நான் ரட்சிக்கப்படும் போது 25 வயது. கொயர்ல உட்காந்து உட்காந்து மனப்பாடமா என்னுடைய சிஎஸ்ஐ ஆலயத்தில் அந்த புக்கை பார்த்து பார்த்து சொல்லி சொல்லி வசனங்கள் எல்லாம் மனப்பாடம். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள்ள இராது. நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் நம்முடைய எல்லா அநியாயங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் நம்பத்தக்கவரும் உண்மையும் உள்ளவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். அந்த வார்த்தையை சொல்லி, ஆண்டவரே வசனப்படி சொல்லுதே, உம்முடைய ரத்தத்தை என் மேல் ஊற்றும், என்னை கழுவும், முற்றிலும் கழுவி என்னை சுத்திகரித்து உம்முடைய பிள்ளையாய் மாற்றும், உம்மை என் சொந்த இரட்சகராய் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கண்ணீரோடு ஜெபித்த பொழுது ஒரு 3-4 நிமிடம் வேதனையோடு அழுதிருப்பேன். மனசாட்சி உடைந்து ஆண்டவர் பாதத்திலே துக்கத்தோடு அழுது எனக்குள்ளே வாரும் என்று அழைத்த அடுத்த வினாடி ஒரு வெளிச்சம் எனக்குள்ளே இறங்கிற்று. நல்லா உணர்ந்தேன். ஒரு இருள் என்னை விட்டு விலகினதை போல ஒரு வெளிச்சம் எனக்குள்ள இறங்கின அடுத்த வினாடி இவ்வளவு நேரம் இருந்த துக்க அழுகை ஆனந்த கண்ணீராய் மாறிற்று. ஆண்டவர் என்னை மன்னித்த நிச்சயம், பாவங்கள் கழுவப்பட்ட நிச்சயத்தை கர்த்தர் கொடுத்தார். என்னை ரட்சித்த நிச்சயத்தை ஆண்டவர் கொடுத்தார். ரட்சிப்பின் சந்தோஷம் என்னில் பொங்கி வர ஆரம்பித்தது. அது வரைக்கும் சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, இயேசு என்னை ரட்சித்தார், முற்றும் என்னை மாற்றினார், 1000 தர பாடியிருப்பேன், அர்த்தமே தெரியாம. ஆனா அன்றைக்கு தான் அதோடைய வேல்யூ தெரிந்த சந்தோஷம், இனம் புரியாத மகிழ்ச்சி, கர்த்தர் என்னை மன்னித்து தம்முடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொண்ட அந்த ஆனந்த சந்தோஷம், மகிழ்ச்சியோடு கூட அந்த செஷன் முடிந்தது. ஓடி போய் பைபிளை வாங்கி அடுத்த செஷன் அட்டன் பண்ணேன். ரெண்டாவது நாள் காலையில் அங்கேயே மூழ்கி ஞான ஸ்நானம் எடுத்தேன். மூன்றாவது நாள் ரட்சிக்கப்பட்டவனாய் கர்த்தருடைய பிள்ளையாய் எங்க அம்மாவை பார்க்கும்படி ஓடி வந்தேன். எங்க அம்மா கதவை திறந்தாங்க. எங்க அம்மா காலில் விழுந்து, மம்மி நான் கர்த்தருடைய பிள்ளையாயிட்டேன், பிரைஸ் லார்ட்னு சொன்னேன். பிரைஸ் லார்ட்ல என் வாயில வராது. அணைத்து கொண்டார். அம்மா நான் ஏசப்பா பிள்ளையா மாறிட்டேம்மா, நான் ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கிறேன். எங்க அம்மா அணைத்து கொண்டு சொன்னார்கள், மகனே நீ இங்கிருந்து புறப்பட்ட அந்த நிமிஷத்திலிருந்து இந்த நிமிஷம் வரைக்கும் அம்மா உனக்காக முழங்கால நின்று என் பிள்ளையை ரட்சித்து கொண்டு வாரோ, என் பிள்ளையை ரட்சித்து கொண்டு வாரோ, என் பிள்ளையை புது மனுஷனாய் மாற்றி கொண்டு வாரோ. அம்மா ஜெபம் பண்ணிட்டே இருந்தண்டா, எனக்கு தெரியும் ஆண்டவர் உன்னை ரட்சிப்பார் என்று. இன்னைக்கு கர்த்தருடைய கிருபையினாலே மரித்து போக வேண்டிய என்னை என் ஆண்டவர் இந்த 30 வருஷமாய் தெய்வ ஊழியக்காரனாய் நிறுத்தி இருக்கிறார். அல்லேலூயா.
மறுபடியும் பிறந்தேன். 92ஆம் வருஷம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி நான் மறுபடியும் பிறந்தேன். கிறிஸ்துவின் பிள்ளையாய் பிறந்தேன். இந்த அனுபவம் இல்லாவிட்டால் உனக்கு பரலோகம் இல்லை. பூமியில் இருக்கிற அத்தனை பேரும், இந்தியாவில் 140 கோடி ஜனங்களுக்கு இந்த அனுபவம் இருக்கணும். கிறிஸ்துவை சிலுவையிலே சந்திப்பதற்கு முன்பு இருந்த காட்வின் மோசஸ், இயேசுவை சிலுவையிலே சந்தித்த பிறகு இருக்கிற காட்வின் மோசஸ். ஆண்டவர் நம்மை கழுவும் பொழுது நம்முடைய இரத்தத்தை மாற்றுகிறார், தம்முடைய டிஎன்ஏ நமக்குள் வைக்கிறார். ஆகவேதான் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயிற்று, எல்லாம் புதிதாயிற்று. வார்த்தைகள் புதிது, பார்வை புதிது, சிந்தனைகள் புதிது, எல்லாம் புதிதாகிறது. காரணம், இப்போ உள்ள ஓடுகிற ரத்தம் கிறிஸ்துவின் ரத்தம். கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா.